வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். மறுநாளே அண்ணன் தம்பிகள் ராமசாமியும் ராமச்சந்திரனும் கணேஷ்க்கு பொண்ணு கேட்டு மாமா வீட்டிற்கு கிளம்பிவிட்டார்கள். ஏற்கனவே ரெண்டு, இப்போது ஒன்று, மொத்தம் மூணு. சுந்தரி எப்படி கஷ்டப்படுறாளோ. கணேசனுக்குள் எப்போது பார்த்தாலும் உள்ளுக்குள் வருத்தம் உருண்டு கொண்டே இருந்தது. காதும் காதும் வைத்தாற்போல் களைத்திருந்தால் இவ்வளவு கஷ்டமில்லை. டவுன் ஓரத்து பெண், நாகரிக சாயல் படிந்த பெண், ஒரு வேலையும் தெரியாது. வயல்காட்டு வேலை ரொம்ப கஷ்டம். குடிகார கணவனுக்காக அதையும் பொறுத்து கொண்டு, ச்சே, இது உடலும் உடலும் சேரும் வைபோகம் இல்ல கணேசு. மனமுவந்து கொடுக்கும் காணிக்கை. ராமனுக்கு குகன் இந்தா மீனென்று அன்போடும் உள்ளம் உவகையோடும் கொடுத்தானே, அந்த மாதிரி காணிக்கை. அப்போ குகனிடம் மீன் தான் இருந்தது, கொடுத்தான். எங்கிட்ட இதுதான் இருக்கு, கொடுக்கிறேன். என்னென்ன பேச்சுக்கள் என்று நடந்து முடிந்ததை நினைத்து கொண்டிருந்தான் கணேசன். அங்கே என்ன நினைப்பிலடா ஏன் பொண்ணை கேட்டு வந்திருக்கீங்க? வெகுண்டெழுந்த தாய்மாமனை பயத்துடன் பார்த்தார்கள் ராமசாமியும் ராமச்சந்திரனும். உன் தம்பி அண்ணியே வச்சிருந்தானாமே, அப்படிப்பட்ட கூறுகட்ட பயலுக்கெல்லாமா நான் பொண்ணை பெற்று வளர்த்து வச்சிருக்கேன் என்று அவர்களிடம் சீறினார். அவர்களின் அண்ணன் தம்பிகள் வாயை இறுக்கி மூடிக்கொண்டார்கள். என் பொண்ணு பட்டப்படிப்பு படிச்சவ, உலகம் தெரிஞ்சவ, அவகிட்ட போய் நீ இந்த பயலை கட்டிக்கோன்னு சொன்னா பெத்த அப்பன்னு கூட பார்க்க மாட்டா, தூணு துப்புவா என்றவர் இன்னும் ஏதேதோ வாயில் வந்ததையெல்லாம் பேசினார். அண்ணனும் தம்பியும் எல்லாம் நம்ம கேட்க வேண்டிய நேரம் என்று பொறுமையாக இருந்தார்கள். எப்போதுமே ஒருவர் கோபமாக இருந்தாலோ பேசினாலோ இன்னொருத்தர் தலைந்து போவதுதான் நல்லது. எதிர்த்து பேசினால் ரகளையாகும், சண்டையாகும். இதை அண்ணன் தம்பிகள் இருவரும் தெரிந்து வைத்திருந்ததனால் பேசாமல் இருந்தார்கள். இப்படி இவர் கத்துவார், எளிதில் சமாதானமாக மாட்டார் என்று தெரிந்தே இருவரும் வந்ததினால் வாயை இறுக மூடியிருந்தார்கள். ஏறக்குறைய பத்து நிமிடங்கள் இடைவிடாமல் பேசி கத்திவிட்டு அமர்ந்தார் மாமா. இன்னும் இரண்டு மூன்று நிமிடங்கள் இடைவெளி விட்டு, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான் மாமா, ஆனாலும் உங்களை விட்டா எங்களுக்கு வேற யாரு இருக்கா? நீங்களே இப்படி பேசி துரத்திட்டீங்கன்னா அவனுக்கு வேற யார் பொண்ணு கொடுப்பா? ராமசாமி ரொம்ப நயந்து பயந்து சொன்னான்.
அவன் திருந்திட்டான் மாமா, இனி தப்பு தண்டாவுக்கெல்லாம் போக மாட்டான். அவன் அப்படி சத்தியம் செய்த பிறகுதான் நாங்க உங்களையே தேடி வந்தோம். அடுத்து ராமச்சந்திரன் தன் பங்கிற்கு எடுத்து சொன்னான். தப்பு செஞ்சவனுக்கு மன்னிப்பே கிடையாதா? நீங்களே மன்னிக்கலைன்னா வேற யார் மாமா மன்னிப்பா? மாமா, இன்னைக்கு நீங்க மறுத்து நாங்களும் வேற வழி இல்லாம வேற இடத்துல பொண்ணு எடுத்து அவன் நல்லா வாழ்ந்தா அட நாம ஒரு நல்ல வாய்ப்பை இழந்துட்டோமேன்னு நீங்க வருத்தப்படுவீங்க. அது மட்டும் இல்ல மாமா, அப்படி பெண் எடுத்தா நம்ம உறவு துண்டிச்சிடுமோன்னு பயந்துதான் உங்ககிட்ட வந்தோம். நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு முடிவெடுத்து நாங்களே வேற ஒரு இடத்துல பொண்ணு பார்த்தா நம்ம உறவு சனம் அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் ஏன் உங்க உறவு என்னாச்சுன்னு கேட்பாங்க. நீங்களும் நம்ம கிட்ட கேட்காம எப்படி இப்படி ஒரு முடிவெடுத்தானுங்கன்னு எங்க மேல கோவப்படுவீங்க. இப்படியெல்லாம் யோசிச்சுதான் நாங்க உங்ககிட்ட வந்தோம். இப்படி இருவரும் மாறி மாறி பேச, எப்படியும் நம்ம கிட்ட பத்திக்கிட்டு போகணும்னு பசங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்கானுங்க போல என்று மாமா சந்திரசேகரனுக்கு தெளிவாக தெரிந்தது. அதே சமயம் தாய் தந்தை இல்லாமல் அனாதையாகிவிட்ட தன்னை தன் அக்கா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாள் அவருக்குள் ஓடியது. இவர் பிறந்து பத்து வருடங்களிலேயே அடுத்தடுத்து அப்பா அம்மா பரலோகம் சென்று விட்டார்கள். பதினாறு வயது அக்காதான் தாயாய் சேயாயிருந்து இவரை வளர்த்தாள். இதனாலேயே அக்காவின் திருமணம் தடைபட்டு கொண்டே வந்தது. கல்யாணமானாலும் என் தம்பி என்னோட தான் இருப்பான். அவனுக்கு நான் தான் துணை. அவனுக்கு என்னை விட்டா வேற கதி இல்லை, எனக்கும் அவனை விட்டா வேற துணை இல்லை. அவன் நல்ல படிப்பு படிச்சு திருமணம் முடிக்கிற வரைக்கும் என்னோட தான் இருப்பான். நானும் புருஷனோட வாழ ஆசைப்பட்டு அவனை பிரிய மாட்டேன். இதுக்கு சம்மதம்னா நான் தாலி கட்டிக்க தயார், பிடிச்ச ஆளை கட்டிக்க தயார். இந்த முடிவுல மாற்றம் இல்லை கராராக சொல்லிவிட்டாள் அக்கா. இவள் முடிவில் வந்தவர்கள் எல்லாம் பார்த்து பார்த்து விட்டு சென்று விட்டார்கள். அப்படி தள்ளி போய் அவளுக்கு முப்பத்தி ரெண்டு வயதில் தான் திருமணம். சந்திரசேகரனும் முப்பது வயதில் திருமணம் முடித்த பிறகுதான் அக்கா குடும்பத்தை விட்டு வெளியே வந்தார். இப்படி வாழ்க்கையையே தனக்காக தள்ளி வைத்தாள் அக்கா. அவ பிள்ளை வழி தவறிவிட்டான் என்பதற்காக தள்ளி விடுதல் நியாயமா அவருக்குள் ஓடியது. என்றாலும் இது தானா எடுக்க முடிவு கிடையாது என்று உணர்ந்தவர், எதுக்கும் என் பொண்ணை ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன், அவளுக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம். ஏன்னா வாழ போறவ அவ தானே, அவ சம்மதம் இருந்தாதான் வாழ்க்கையே ருசிக்கும், சரியா வாழ முடியும். வற்புறுத்தி முடிச்சா அது ஏடா கூடமாகி போகும் என்றார் அவர். சாந்தி, அம்பிகா என்று குரல் கொடுத்து தன் மனைவி மகளை அழைத்தார். அவர்களும் வெளியே வந்தார்கள். நீங்க ரெண்டு பேரும் நாங்க பேசின பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. அக்கா என்னைய கஷ்டப்பட்டு வளர்த்ததையும் மனசுல வச்சு உங்க முடிவை சொல்லுங்க என்றார் அவர். அம்பிகா அம்மாவை பார்த்தாள். அவளும் இவளை பார்த்தாள். அவர்கள் இருவரும் மௌன மொழிகளில் என்ன பேசிக் கொண்டார்களோ தெரியவில்லை.
மாமா திருந்திடுவாராப்பா? அம்பிகா மெல்ல கேட்டாள். திருந்துறதும் திருந்தாததும் பெண்கள் கையில தாம்மா இருக்கு. நல்லவனை தேர்ந்தெடுத்து திருமணம் முடிக்கிறோம். தாலி கட்டின பிறகு அவன் கெட்டவனானா என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி தான் கெட்டவன் திருமணத்துக்கு பிறகு நல்லவனாகிறான். எப்படி? நானும் திருமணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருந்தேன். உன் அம்மா வந்த பிறகுதான் யோக்கியன். அம்மாவை கேட்டுப்பாரு. நீ துணிஞ்சு ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உன் கையில தான் இருக்கு. எதையும் தாங்கிப்பேனா சம்மதி, முடியாதுன்னு பயந்தா விட்டுடு என்றார் அவர். அம்பிகா தன் சம்மதத்தை தெரிவித்தாள். வீட்டிற்கு வந்ததும் அண்ணன்கள் இருவரும் தம்பியை அழைத்தார்கள். இதோ பாருடா, அம்பிகாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கோம், சம்மதிச்சிட்டா. அவ படிச்சவ, நல்லவ. நீ நடந்ததை மறந்து அவளோட ஒழுங்கு மரியாதையா குடுத்தனம் பண்ணு. கூட பிறந்த பொறப்புக்காக நாங்கள் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இதைத்தான் செய்ய முடியும். நீ தான் புத்தியோட இருந்து நல்ல விதமாக குடுத்தனம் செய்யணும் என்றார்கள். கணேசன் வாயே திறக்கவில்லை. ஒரு சுபயோக சுபதினத்தில் கணேசனுக்கும் அம்பிகாவிற்கும் ஒரு கோவிலில் வைத்து எளிமையாக திருமணம் நடந்தது. பூட்டி கிடந்த பூர்வீக வீட்டில் குடி வைக்கப்பட்டார்கள். இருவருமே நடந்ததை மறந்து சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கினார்கள். அம்பிகா வந்த நல்ல நேரமோ என்னவோ, திருமணம் முடிந்த ஒரு சில நாட்களிலேயே வேலை வாய்ப்பு. அலுவலகத்தில் பதிந்து வைத்திருந்த கணேசனுக்கு அதிர்ஷ்டவசமாக அரசாங்க வேலை கிடைத்துவிட்டது. அதுவும் நான்கு கிலோமீட்டர் தள்ளி உள்ள நகரத்தில் அலுவலகம். உடனே கிராமத்தை விட்டு அப்படியே நகரத்திற்கு சென்று விட்டான் அவன். வாழ்க்கை நிமிர்ந்த இடத்தில் பிள்ளை இல்லாத குறை வந்துவிட்டது. இன்னுமா தூங்காம யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அருகில் அம்பிகா குரல் கேட்க பிறகுதான் கணேசன் நினைவுலகத்திற்கு வந்தான். நிமிர்ந்து அமர்ந்து அவளை மலங்க மலங்க பார்த்தான் கணேசன். என்ன முடிவு எடுத்தீங்க என்றாள் அம்பிகா. எதை பத்தி கேட்கிற என்றான் கணேசன். குழந்தையை பத்தி என்றாள். அது முடிஞ்சு போன விஷயம் அம்பிகா என்றான் அவன். அம்பிகா என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. சற்றென்று அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். எனக்கு அந்த குழந்தை வேணும், உங்க குழந்தை எனக்கு வேணும், அதான் என் சொந்த குழந்தை. அவன் நெஞ்சில் படுத்து விம்மினாள் அவள். கணேசன் உடனே கண்களை மூடி யோசனையில் ஆழ்ந்தான். சிறிது நேரத்தில் ஒரு முடிவிற்கு வந்தான். நெஞ்சில் படுத்திருந்த அம்பிகாவை தொட்டு சரி என்று மெல்ல சொன்னான். கணேசனும் அம்பிகாவும் தங்கள் இருசக்கர வாகனத்தில் ஏறி பயணித்தார்கள். இந்த குழந்தையை காரணம் காட்டி உங்க வாழ்க்கையில நான் குறுக்கே வரமாட்டேன், ஆனா நீ வருகிறாய் கணேசு. மனசுக்குள் அமர்ந்து சுந்தரி கேள்வி கேட்டுக்கொண்டே வந்தாள். மனசு குறுகுறுத்தது அவனுக்கு. ஏதோ தனக்கு உடைமையான பொருளை சுந்தரி வீட்டில் விட்டுவிட்டு வந்தது போலவும் இப்போது போய் எடுத்துக்கொண்டு வரச் செல்வது போலவும் அம்பிகா பின்னால் திடமாக அமர்ந்திருந்தாள்.
எந்த நம்பிக்கையில் இவ இப்படி வருகிறாள்? அவனுக்குள் யோசனை ஓடியது. சொத்து இவனுடையதுதான், பட்டா இல்லாத சொத்து, விதை வேறு விளை நிலம் வேறு. எந்த நம்பிக்கையில் வருகிறாள்? எந்த உரிமையில் எப்படி கேட்கப் போகிறாள்? இவனுக்குள் அடுக்கடுக்காய் அதே கேள்விகள் தோன்றியது. இவளுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் இந்த குழந்தையை நினைத்து பார்த்திருப்பாளா? சுந்தரியை மறந்து நாளாகிவிட்டது. மறந்து என்று சொல்வதை விட பார்த்தே மூன்று வருடங்களாகிவிட்டது. அவமானம் ஒரு புறம், ஊரு கட்டுப்பாடு ஒரு புறம், அப்புறம் கல்யாண காட்சி வேலை என்று பாதை மாறிவிட்டது. பார்க்கவே முடியவில்லை. இப்போது செல்கிறோம். ஏறெடுத்து பார்ப்பாளா? எடுத்தெறிந்து பேசுவாளா? ஏன் வந்தேன்னு கேட்பாளா என்று நினைத்து கொண்டே வாசலில் வண்டியை நிறுத்தினான். இருவரும் இறங்கினார்கள். குடிசை வாசல் திறந்திருந்தது. உள்ளே நுழைந்தார்கள். சுவரோரத்தில் எண்பது வயது மூதாட்டி சுந்தரியின் தாய் உரலில் பாக்கு இடித்து கொண்டிருந்தாள். யாரதே? முதுமை கோளாறு, பார்வை மங்கள், கண் இடுக்கிக் கொண்டு பார்த்தாள். யாரம்மா கேட்கிற? அவளை தாண்டி அடுப்படி மறைவிலிருந்து சுந்தரியின் குரல் அப்படியே கேட்டுக்கொண்டே வந்தவள் இருவரையும் பார்த்து திடுக்கிட்டாள். எதிர்பாராத விருந்தாளி, இவளால் நம்பவே முடியவில்லை. அப்புறம் சுதாரித்தவள் வாங்க வாங்க மலர்ச்சியாய் வரவேற்றாள். சட்டென்று கோரைப்பாயை எடுத்து விரித்து உட்காருங்க என்று உபசரித்தாள். இருவரும் அதில் அமர்ந்தார்கள். மாமா மகளை கட்டி வைக்கிறார்கள், ஒரு மாமன் மகள் இருக்கிறாள் என்று கேள்விப்பட்டிருக்காளே தவிர சுந்தரி அம்பிகாவை பார்த்ததே இல்லை. கல்யாணத்திற்கும் அழைப்பில்லை. எப்படி அழைப்பார்கள்? அதேபோல் அம்பிகாவும் சுந்தரியை பார்த்ததே இல்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டார்கள். பேருக்கேற்றது போல் அழகாகத்தான் இருக்கிறாள் அம்பிகா மனதிற்குள் குறித்து கொண்டாள். கணேசனுக்கு ஏத்த ஜோடிதான், நேத்து பறிச்ச பூ போல இருக்கிறாளே. பிள்ளை பெறாததால உடல் கட்டு குலையவில்லை, அழகு குறையவில்லை. பிள்ளை பெற்றிருந்தாதான் உடல் உடைந்திருக்குமே. இப்படி சுந்தரி அம்பிகாவை எடை போட்டாள். என்ன ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மௌனமாக இருக்கிறார்கள்? மௌனத்தை உடைக்கலாமா? எப்படி ஆரம்பிப்பது? என்ன பேசுவது? எப்படி தொடங்க? எப்படி கேட்க? கணேசன் உள்ளுக்குள் திக்குமுக்காடினான். வந்து வந்து என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. சுந்தரி தான் முதலில் பேசினாள். வராத விருந்தாளி வந்திருக்கீங்க, அதுவும் கணேசன் மனைவியோட முதல் முறையா வந்திருக்கான். எதை கொடுத்து உபசரிப்பது என்று யோசித்தாள் சுந்தரி. கலர் வாங்கிட்டு வரட்டா என்று அசைந்தாள். அதெல்லாம் ஒண்ணு வேணாக்கா. அசைந்தவள் கையை பிடித்து இழுத்து நிறுத்தினாள் அம்பிகா.
இந்தாக்கா, இது குழந்தைகளுக்கு. தாங்கள் வாங்கி கொண்டு வந்த தின்பண்டங்கள் பையை அவளிடம் கொடுத்தாள் அம்பிகா. வாங்கி சுவரில் மாட்டினாள் சுந்தரி. உட்காருங்கக்கா என்றாள் அம்பிகா. இருமா, அடுப்புல இருக்கிற குழம்ப இறக்கி வச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றவள் இறக்கி வைத்துவிட்டு உடனே திரும்பி வந்து அம்பிகாவிடம் அமர்ந்தாள் சுந்தரி. எங்கக்கா குழந்தைகள் எல்லாம் காணோம்? அம்பிகா மீண்டும் தானாகவே பேச்சு கொடுத்தாள். அதற்காகத்தானே அவள் வந்தாள். ராஜுவும் ராகினியும் பெருசு ரெண்டும் வெளியில விளையாடுது, சின்னவனை என் அப்பா அவங்க தாத்தா எங்கேயோ அழைச்சிட்டு போயிருக்கார் என்றாள் அவள். நீங்க இப்படி ரொம்ப கஷ்டப்படுறத பார்க்க ரொம்ப வருத்தமா இருக்குக்கா என்றாள் அம்பிகா. என்ன பதில் சொல்ல முடியும்? சுந்தரி பேசாமல் இருந்தாள். நானும் இவரும் கலந்து பேசி உங்க கஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கத்தான் வந்திருக்கோம் என்றாள் அம்பிகா. சுந்தரி என்ன சொல்கிறாள் என்று புரியாமல் அவளையே பார்த்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். எங்களுக்கு குழந்தை இல்லை, கடைசி பையனை எடுத்துட்டு போகலான்னு வந்தோம் என்று அம்பிகா சொல்ல, புரிஞ்சிடுச்சு என்று சுந்தரி மெல்ல சொன்னாள். என்னக்கா என்று அம்பிகா கேட்க, கணேசு குழந்தை உனக்கு வேணும் அதானே என்றாள் சுந்தரி. ஆ ஆமாக்கா என்றாள் அம்பிகா. தர முடியாது என்று சுந்தரி சொல்ல, அக்கா என்றாள் அம்பிகா. அது என் குழந்தை, அது வந்து வந்து என்று வார்த்தைகளை விழுங்கினாள் அம்பிகா. அந்த குழந்தையால தான் எனக்கு இத்தனை கஷ்டம், அவமானம், அதெல்லாம் சரியாகணும். முறையாகணும்னா என்னையும் உன் குடும்பத்துல ஒருத்தையா சேர்த்துக்கணும் அக்கா. அம்பிகா அலறினாள். சுந்தரி என்று கணேசனும் அலறினான். என்னங்க என்னாச்சு? பக்கத்தில் படுத்திருந்த அம்பிகா திடுக்கிட்டு எழுந்தாள். மலங்க மலங்க விழித்தான் அவன். என்னங்க கனவா என்று அம்பிகா அவனை அசைத்தாள். ம் ஆமாம் அம்பிகா. கணேசனுக்கு இதை சொல்லவே வெகு நேரமாயிற்று. இரண்டு நாட்களாக மூன்று வயது ஹரிக்கு ஜுரம். வாடிய கொடியாய் துவண்டு போய் கிடந்தான். நேற்று காலையிலே ஜுரம் லேசாக அடித்தது. தூக்கி கொண்டு அருகிலுள்ள அரசாங்க மருத்துவமனைக்கு சென்றாள் சுந்தரி. டாக்டர் க பையன் கையை பிடித்து பார்த்து, சாதாரண ஜுரம்தான், பயப்படும்படி ஒண்ணுமில்லை என்று சொல்லி ஏதோ வெள்ளையாய் நான்கு மாத்திரைகளை கொடுத்தார். வீட்டிற்கு வந்து அவர் சொன்னபடியே தண்ணீர் கொதிக்க வைத்து ஆற்றி இரண்டு வெவ்வேறு மாத்திரைகளிலும் ஒவ்வொன்று கொடுத்தாள். அரை மணி நேரத்தில் ஜுரம் விட்டு உடல் வேர்த்து போயிற்று. சரி, இனி பயப்படும்படி ஒண்ணுமில்லை என்று நினைத்து அரை நாள் கரும்பங்காட்டில் சோலை கழிக்கும் வேலைக்கு சென்றாள்.
சாயந்தரம் வந்து பார்த்தபோது ஹரிக்கு உடல் அனலாய் கொதித்தது. தொட்டு பார்த்தவள் பதறிப்போனாள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.